இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்மளாம் நினச்சிட்டு இருக்கோம் கார் AC நல்லா இருக்கணும் அப்படின்னா அப்போ நம்ம முதல்ல நம்ம வந்துட்டு ஏசியை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதாவது வந்து வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரியும் மழை காலத்துக்கு தகுந்த மாதிரியும் இதை வந்துட்டு மாற்றி மாற்றி கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதை தாண்டி இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அது தெரியுமா? கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதை ஏன் நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இதை வந்துட்டு நான் ஒரு கார் ரொம்ப வருஷமாக வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு டிரைவர்கிட்ட கேட்டேன். அவர்கிட்ட கேட்கக்கூட அவருக்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் அப்படின்றது இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் ஒரு மெக்கானிக்கு கால் பண்ணி கேட்டார். அடுத்தது அவர் சொல்ற விஷயத்தை கேட்டு இவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு. முதல்ல நான் போய் அதை சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் சொல்றேன், 12 வருஷமா கார் வச்சுட்டு இருந்த அவருக்கே அதிர்ச்சி ஏற்படுதுன்னா அப்ப நமக்கெல்லாம் கண்டிப்பா அதிர்ச்சி அப்படின்றது ஏற்படும். அதை தான் நம்ம இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நிறைய கார் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம், அதுவும் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். மறக்காம அந்த வீடியோலாம் போய் பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு Subscribe பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிடுங்க. அடுத்தது இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. முதல்ல நம்ம சாமி கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருவோங்க. அதாவது சாமியோட பூவை முதல்ல எடுத்துடலாம். என்னடா சம்பந்தமே இல்லாம சாமி பூ எடுக்கிற, ஏசி சரியாகணும்னா சாமி பூவுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருது இல்ல? இப்ப நான் காட்டிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த நீங்க பார்க்கக்குள்ளே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியும் புரியலனா சொல்றேன் நான். முதல்ல இந்த மேட்ல இருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரெடி சாமி இதை க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த மேட்ல இருந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடலாம். எதுக்காக இந்த மேட்டெல்லாம் எடுக்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஆக்சுவலி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்துட்டு வெயில் காலத்தில் என்ன செய்வோம், நம்ம வெளியில் இருக்கிற காற்றெல்லாம் உள்ளே வர்ற மாதிரியா பண்ணுவோம்? பண்ண மாட்டோம். நம்ம என்ன செய்வோம்னா உள்ளே இருக்கிற காற்றே வந்துட்டு ரீசர்க்கிள் ஆகி அப்படியே கூலிங் ஆகி கொடுக்குற மாதிரி தானே பண்ணுவோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன டஸ்ட் எல்லாம் இருந்துச்சுன்னா, இங்கே பாருங்க ஏசிக்குள்ளே டஸ்ட் இருக்குங்களா, குட்டி குட்டியாக இருக்கும். இதெல்லாம் மேக்சிமம் நமக்கு தெரியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன டஸ்ட் எல்லாம் என்ன செய்யும்னா உங்களுக்கு வந்துட்டு மறுபடியும் ரீசர்க்கிள் ஆகுமா. இங்கே பாருங்க எவ்வளோ இருக்கு பாருங்க. எல்லார் கார்லேயும் கண்டிப்பாக ஒரு 200-300 காசு இருக்கும். என் கார்லேயும் அதே தான். இங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட், இந்த பூ பக்கத்தில் பாருங்க எவ்வளோ டஸ்ட். இதெல்லாம் வந்துட்டு இதில் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம இதை கழட்டி தான் ஏசி இதை க்ளீன் பண்ணோம். அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன், இன்னும் டைம் கிடைக்கல, கொஞ்சம் ஃப்ரீ டைமில் தான் அதை பண்ணணும். இங்கே பாருங்க. ஸோ குறிப்பாக இது பின்னாடி இருக்கிற டஸ்ட்டை விட இது அதிகமாக எங்கேருந்து எடுத்துக்குன்னு சொல்கிறாங்கன்னா, இங்கே முன்னாடி தாங்க டிரைவர் சீட்டில் இருக்குது பார்த்தீங்களா.
இந்த மாதிரி டஸ்ட்டு தான் அதை அதிகமாக எடுத்துட்டு எடுத்துட்டு என்ன செய்யும்னா முன்னாடி பின்னாடி இங்கெல்லாம் இருக்கிற டஸ்டெல்லாம் எடுத்துக்கும். ஆனால் மேக்சிமம் ரொம்ப ஃபுல்லாகவே கூலிங் ஆகிற சமயத்தில் கண்டிப்பாக வந்துட்டு உள்ளேருந்து எடுத்துக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதனால தான் ஏசியை வந்துட்டு நீங்கள் நல்லா பராமரிக்கணும்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது வண்டிக்குள்ள ரொம்ப சுத்தமாக இருக்கணும், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வண்டிக்குள்ள சுத்தமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் கம்பல்சரி நமக்கு ஏசியில் ப்ராப்ளம் வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தப்பு பண்ணிட்டேன். நேற்றே வண்டியை க்ளீன் பண்ண, அதாவது டோட்டலாக ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணேன். வாட்டர் வாஷ்னால் நானே தாங்க, இதுக்கப்புறமா நான் மற்றவங்கள நம்புவேன். நானே தான் வாட்டர் வாஷ் பண்ணேன். அப்போயே என்ன செய்யணும்னா மொத்தமாக மேட் எடுத்து உதறிட்டு அதுக்கப்புறம் நான் இதை வந்து கழுவிட்டு இருக்கணும். இப்படி நீங்கள் தட்டினீங்கன்னா தான் அது கொஞ்சம் மண்ணெல்லாம் உள்ளே இருக்கிறதெல்லாம் போகும். அப்பயே நான் பண்ணிட்டு இருக்கணும். பட் இப்போ ஒன்று ஒன்றா எடுக்க எடுக்க டஸ்ட்டு பாருங்க மேலே அப்படியே படுது வண்டி மேலே. உங்களுக்கு தெரியாது, பட் ஆனால் எனக்கு இந்த சின்ன சின்னதாலாம் தெரியுது. ஒருவேளை நான் கஷ்டப்பட்டு கழுவுறதுனால எனக்கு தெரியுதா என்னன்றதும் தெரியல எனக்கு. சீரியஸாக கார் ஆனால் சொல்லுவாங்க சீரியஸாக கார் வந்துட்டு வாங்குறது முக்கியம் இல்லை, பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அதை மாற்றி சொல்லிட்டாங்க. அதாவது கார் நம்ம வந்துட்டு காசு கொடுத்து வாங்க முடியாது, ரொம்ப காஸ்ட்லி அப்படின்ற மாதிரி சொன்னதுனால நம்ம வந்துட்டு என்ன செஞ்சிட்டோம்னா, நீ என்னடா சொல்கிற இப்போ பாடுறா அப்படின்ற மாதிரி நம்ம வாங்கிட்டோம். ஆனால் தப்பு கிடையாது. அதாவது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மலாம் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் கற்றுக்க முடியும். அது வந்துட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது. அதனால தான் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பட்டுட்டேன், நீங்களும் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு பதிவு. இப்போ இது ஏன் இவ்வளோ நேரம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. இது துடைக்க கொள்கிற நிறைய பேர் பயங்கரமாக மிஸ்டேக் பண்ணுவாங்க. அது பண்ணக்கூடாதுன்னு தான் இவ்வளோ தூரம் நான் வந்துட்டு இந்த வீடியோவை இன்னும் எடுத்துட்டு இருக்கேன். ஆனால் அந்த டிரைவர் சீட்டு மட்டும் எப்பவுமே சரி பயங்கர ரஸ்டாகவே தான் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக டிரைவர் தான் இறங்கி இறங்கி ஏறுவார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் சைடு தான் நிறைய டஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அவர் சைடும் கொஞ்சம் ப்ரொடெக்ஷன் ரொம்ப முக்கியங்க. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு என்னப்பா இது அப்படின்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலி வேக்கம் யூஸ் பண்ண போகிறோம். வண்டி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் நேரம் ஐடியலில் இருக்கட்டும். அண்ட் அதே போல் ஏசி யூஸ் பண்ணக்குள்ளெல்லாம் வண்டி வந்துட்டு வண்டியை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏசியை வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏசி ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்துட்டு இந்த ஃபேன் ஓட விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வண்டியை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஏசி ஆஃபில் தான் இருக்கணும். வண்டி ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியும் ஏசி ஆஃபில் தான் இருக்கணும். இது ஏசி ஆனில் இருந்து எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது. பாருங்க, வெளிச்சத்தில் தெரியுதுங்களா?
இப்போ பாருங்கள், அந்த இடம் க்ளீனாக இருக்கு பாருங்க. ஐடியலுக்கு வரட்டுங்க. ஸோ அது கீழே வந்துட்டு அந்த ப்ளூ கலரில் வந்து நிற்கணும். ஸோ அந்த ப்ளூ கலர் இருக்கு இல்லைங்களா, கீழே இறங்குது பாருங்க ஒன்று ஒன்றா. அந்த லைட்டு பிளிங்க்லாம் ஆகலை, கேமரா அப்படின்றதுனால தான் பிளிங்க் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. இவர் தான் நம்ம காரினுடைய பாதுகாவலர். ஒரு தடவை வந்துட்டு வீட்டில் நான்வெஜ் எடுத்தேன்னு சொல்லி நிறையா எலும்பு கொண்டு வந்து போட்டேன். அதிலிருந்து வண்டி கடையிலே தான் இருக்கும். சரி ஓகேங்க, இப்போ ஆக்சுவலி நம்ம எல்லாம் இது பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இது வேக்கம் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம். வேக்கம் போட்டு க்ளீன் பண்ணணும்னா வண்டி வந்துட்டு ஸ்டார்ட்ல இருக்கணும், ஆஃப்ல இருக்கக்கூடாது. ஸோ ஏன்னா இது வந்துட்டு பேட்டரியை உறிஞ்சி தள்ளிடுச்சு அப்படின்னா அப்புறம் நம்ம தள்ளி தான் டோப் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். சரி ஓகே, இப்போ நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடுறேன். வேக்கம் போட்டு இதெல்லாமே எடுத்துடுறேன். முதல்ல சீட்ல இருந்து ஆரம்பிக்கணுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ டஸ்ட் இருக்குல்ல, இதெல்லாம் மேக்ஸிமம் நமக்கு தெரியாது. இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்க்கறதுனால தான் நமக்கு தெரியுது. முதல்ல இங்கிருந்தெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணுங்க. பாருங்க முடியலாம் பாருங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்துக்கிட்டே இருக்கும். அதனால நீங்கள் சீட் கவர்லேருந்து ஆரம்பிக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கு தான் ஒரு வேக்கம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அண்ட் அதே போல் முதல்ல இதெல்லாம் வேஸ்ட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன், இப்போ தான் தெரியுது இதனுடைய அருமையை. சீட்லலாம் போடக்குள்ள இப்போ நான் இதெல்லாம் வந்துட்டு போட்டு முடிச்சிடறேன். இதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சந்து பொந்து மூளை இடுக்கு எல்லாத்துலேயும் போட்டாச்சுங்க. முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருந்திருக்கும் எப்படி இருக்கு பாருங்க. இந்த சைடில் இருக்கக்கூடிய வந்துட்டு கிளாத்துக்கும் தான் நான் போட்டேன். நான் ஃபுல்லாகவே போட்டேன். நான் பின்னாடி சைடு இருந்ததெல்லாம் தூக்கி எல்லாம் போட்டு எல்லாம் டோட்டலாக எல்லாமே கழுத்தில் கழுத்தில் எல்லாத்துலேயும் போட்டாச்சுங்க. இப்போ பாருங்க உள்ள இருந்து பார்க்க எப்படி இருக்கு பாருங்க வண்டி சூப்பராக இருக்கும் இப்படி பார்க்க. ஃப்ரண்ட்லேயும் அதே மாதிரி தான். இப்படி வச்சிருந்தாலே போதுங்க. இப்போ நம்ம இதோட முடியாது. முன்னாடி பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ அடுத்தது வந்துட்டு இந்த ஸ்ப்ரே வச்சு தான் நான் அதை க்ளீன் துடைக்க போகிறேன். இந்த ஸ்ப்ரே தான், அதையும் எப்படி துடைக்கிறதுன்றதை காமிக்கிறேன். காரை துடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாதுங்க. அதை எப்படி துடைக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நம்ம என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறோம், என்ன மாதிரி வந்துட்டு காரை துடைக்கிறோம் அப்படின்றது தாங்க. அதுக்கு தான் இந்த காருக்குன்னே யூஸ் பண்ணக்கூடிய டேஷ்போர்டு ப்ரொடெக்ஷன் அப்படின்றதுக்கு, அதாவது ட்ரிம் ப்ரொடெக்ஷன் அப்படின்றது இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம் இன்டீரியலுக்கு. ஸோ இன்டீரியல் எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ரொம்ப வந்துட்டு கார் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இப்படி இருக்கிற லுக்கே நமக்கு வந்து நல்லா தான் இருக்குது. பட் நீங்கள் காரில் உட்காந்து பார்க்கக்குள்ள தான் இந்த இடத்துல மைனூட்டாக இருக்கக்கூடிய அழுக்கெல்லாம் உங்களுக்கு தெரியும் பாருங்க. ஸோ எனக்கு தெரியும் இங்கேருந்து நான் பார்க்கறதுனால. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஃபுல்லாகவே முன்னாடி எல்லாமே அடித்து க்ளீன் பண்ணிடலாம். க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. க்ளீன் பண்ணுறதுலாம் ரொம்ப சிம்பிள் தாங்க பாருங்க. ஆனால் ஒரு தடவை குலுக்கிக்கணும். குலுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே அடிக்கணுங்க. இப்படி பண்ணிட்டு எடுக்கிறதுனால அதில் இருக்க தூசெல்லாம் பறக்காதுங்க. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அதை முன்னே நம்ம வந்துட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஏன்னா நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே சரி போ என்னப்ப அப்படின்ற மாதிரி விட்டுறாங்க. ஸோ இப்போ நம்ம க்ளீனாக தொடச்சாலே போதும். இப்போ நான் டேஷ் இதுலேயே அடிச்சுக்கிறேன், இன்ஃபோடைன்மெண்ட்லேயே அடிச்சுக்கிறேன், ஏசி இதுலேயே அடிச்சுக்கிறேன், எல்லா இடத்துலையுமே அடிச்சுக்கிறேன். ஒத்த கையில் வீடியோ எடுத்துக்கிட்டு என்னால் இதை துடைக்க முடியாது. நான் தொடச்சிட்டு வந்து காமிக்கிறேன் இருங்க. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா வந்துட்டு உங்களுக்கு க்ளீன் அண்ட் நீட்டாக இருக்குங்களா? ஸோ எவ்வளோ நீட்டாக இருக்கும் பாருங்க உங்களுக்கு. இந்த கேப்லலாம் டஸ்ட் உங்களுக்கு இருக்காது. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த கேப்ல டஸ்ட் அப்படின்றத இருக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் ஏசி குள்றெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ற இன்சைட்லலாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அதெல்லாம் மெக்கானிக்கிட்ட கொடுத்து தான் நம்ம வந்துட்டு மொத்தமாக ஒரு டீப் சர்வீஸோட கூட இதுக்குள்ள ஒரு ஸ்ப்ரே இருக்கு. அந்த ஸ்ப்ரேவும் நான் பார்த்துருக்கிறேன் நான். ஆனால் அது நமக்கு வந்து எந்த ப்ராப்ளம் கொடுக்கக்கூடாது. அதனால தான் நான் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி அதை பற்றின ரிசர்ச் எடுத்துட்டு இருக்கேன். ஸோ அது முடிஞ்ச உடனே அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்படின்றது கொடுத்துறேன். நம்ம முன்னாடி வந்துட்டு ஸ்ப்ரே அடித்து தொடச்சா மட்டும் பத்தாதுங்க, இங்கேயும் நம்ம ஸ்ப்ரே அடித்து துடைக்கணும். அண்ட் அதே போல் இந்த சைடு உங்களுக்கு டோர்லேயும் நீங்கள் ஸ்ப்ரே அடித்து துடைக்கணும். காருக்குள்ளே இருக்கிறது எல்லாமே எக்ஸ்பென்ஸு ரொம்ப வந்துட்டு வேல்யூபிளான ஒரு விஷயம். அதனால எல்லாத்தையுமே தொடச்சிருங்க. இங்கே பாருங்க, இந்த சைட்லலாம் நிறைய பேர் விட்டுருவாங்க, அதையும் சேர்த்து தொடச்சிருங்க. ஒரு பக்கம் க்ளீனாக தொடச்சிட்டேன். அதனால பார்த்தீங்கன்னா டோரை லாக் பண்ணிட்டேன். ஏன்னா வெளியில இருக்கிற தூசு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதனால டோரை நான் லாக் பண்ணிட்டேன். இப்போ லாஸ்ட்டாக நம்ம இதெல்லாம் தொடச்சி முடிச்சதுக்கு அப்புறம் திறந்து இந்த கீழே இருக்கும் பாருங்களேன், இதெல்லாம் மோஸ்ட்லி நிறைய பேர் கண்டுக்க மாட்டாங்க. இந்த இடத்துல தான் அதிகமாக ரஸ்ட் ஃபார்ம் ஆகும். இதை நான் வந்துட்டு தொடச்சி விட்டுருவேன். இதை நீங்களும் தொடச்சி விட்ருங்க. இந்த இடத்துலயும் வந்துட்டு ஸ்ப்ரே பண்ணியாவது தொடச்சிடுங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்டீரியல் மாதிரியே எக்ஸ்டீரியலும் இதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கிரீஸ் இந்த இடத்துல இருக்கும், அப்படி இல்லைன்னா கிரீஸ் வந்துட்டு போட்டுக்கோங்க. முதல்ல இருந்ததுக்கு இப்போ பாருங்க நீட்டாக இருக்குங்களா? ஒரு கார் துடைக்கிறதுக்குள்ள இங்கே பாருங்க என்ன கதி ஆயிட்டான்னு நான். பா பயங்கரமாக ஊற்றிக்கிட்டே இருக்குது வேர்வை. அது நிழல்ல நிறுத்தி தான் துடைக்கணும். பட் எனக்கு வேலை இருந்தது அப்படின்றதுக்காக இங்கே வச்சு பண்ணிட்டு முக்கால்வாசி பண்ணிட்டேன். சரி அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணுறது. இப்பெல்லாம் விடாதீங்க, தலைவலி வந்துடும். அதனால ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு நல்லா நிழலான இடத்துல இல்லை ஈவினிங் டைம்ல பண்ணுங்க.
இதனால தாங்க கார் ஓனருக்கு எல்லாத்துக்குமே கார் ஒரு ப்ரீஷியஸான ஒரு விஷயங்க. ஏன்னா காரை ஒரு கேரிங்னாலலாம் வந்துட்டு பார்த்துக்க முடியாதுங்க. ஒரு லவ்னால மட்டும்தான் காரை பார்த்துக்க முடியும். ஒரு அது சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. நம்ம பொருள் நம்ம லவ் அவ்வளோதான். அப்படிதான் சிம்பிளாக தான் நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தினால தான் காரை வந்துட்டு நம்மளால சூப்பராக பார்த்துக்க முடியும். அதனால தான் சில கார் டிரைவர்ஸ்லாம் உங்கள் காருக்கு ஏதாவது சின்ன, சாரி, கார் ஓனர்ஸும் டிரைவர்ஸும் எல்லாருமே சின்னதாக உங்கள் காருக்கு ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுனாலே ரொம்ப பெருசாக வந்துட்டு ரியாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் மெயின் ரீசன். அண்டு நானும் அதே தான். இப்போ நம்ம வந்துட்டு முன்னாடி எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. அங்கெல்லாம் பண்ணிட்டோம் பாருங்க, நீட்டாக இருக்கா? ஸோ இங்கேயும் பண்ணிட்டோம், இங்கேயும் உள்ளையும் பண்ணியாச்சு. ஸோ இங்கேயும் வந்துட்டு ஃபுல்லாக அடிச்சிட்டேன் நான். ஸோ சைட்லேயும் வந்துட்டு ஸ்ப்ரே அடித்து க்ளீன் பண்ணிட்டேன். அதே போல் இந்த சைடும் வந்துட்டு பண்ணியாச்சு. இன்னும் இந்த பக்கம் மட்டும்தான் ஃபைனலு. அப்புறம் 4 டோரை மட்டும் க்ளீன் பண்ணிட்டோம்னா முடிஞ்சிச்சுங்க வேலை. வேலை கஷ்டம் தாங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நம்ம காரு சுத்தமாக இருக்கணும், நம்ம கார் நீட்டாக ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக இதெல்லாம் வந்துட்டு பெரிய வேலையை நம்ம எடுத்துக்காம வேலையை செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ அடுத்த கட்டம் என்ன பண்ண போறோம்னா கோழி நடிச்சு க்ளீன் பண்ணுறோம். இங்க பாருங்க, இது எல்லாமே கீழே டஸ்ட் கிஸ்ட் எதுவும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக. இந்த இடம் தான் எனக்கு கடுப்பேற்றிக்கிட்டே இருக்குங்க இந்த இடம். இப்போ நம்ம ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காரை சுத்தமாக வச்சுருந்தாதான் நம்ம காரில் ஏறுறவங்களும் நம்ம காரை பார்த்தோன்னே ஐயோ இந்த கார் இவ்வளோ சுத்தமாக இருக்குது, இது எப்படி வந்துட்டு நம்ம இப்படி அழுக்கு பண்ணுறது அப்படின்ற மாதிரி அவங்களும் சுத்தமாக வந்து வச்சுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஸோ இது வந்துட்டு ஒரு சைக்காலஜி படி தான். இந்த காரு நீங்கள் டிராவல்ஸ் எல்லாம் போட்டிருக்கீங்கன்னா இந்த மாதிரிலாம் அடிக்கடி நீட்டாக வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த அண்ணன்லாம் பயங்கரமாக க்ளீன் பண்ணுவார். நீட்டாக வச்சுக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் யாராவது வண்டியில் ஏறினாலும் அவங்களும் வந்துட்டு யோசிப்பாங்க, அடடா இந்த அளவுக்கு நீட்டாக இருக்கிற கார்ல நம்ம இப்படி ஏறணும், காலை தட்டிக்கிட்டு ஏறுவோம் அப்படின்னு ஏறுவாங்க. அதாவது செருப்புல இருக்கிற டஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதை தட்டிட்டு ஏறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறுவாங்க. இந்த இடம் எனக்கு இப்போதான் பிடிச்சிருக்கு, கேவலமாக இல்லாமல் சூப்பராக இருக்கு. அதுக்காகன்னு காருக்குள்ளே ஏறுறவங்கள காலை தட்டிட்டு ஏறுங்க தட்டிட்டு ஏறுங்கன்னு சொல்லாதீங்க. எந்த அளவுக்கு நமக்கு கார் முக்கியமோ அதே போல் நம்மளுடைய ரிலேட்டிவும் ரொம்ப ரொம்ப முக்கியம்தான். அதனால கார் அழுக்காக தான் செய்யும், தொடச்சிக்கோங்க. இந்த ஸ்கிராட்ச் ஆகிற விஷயத்துக்கெல்லாம் யோசிக்காதீங்க. நம்ம சொந்தக்கார பையன் தானே அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. தம்பி அதை வச்சு இழுக்காத அது கீறிடும் அப்படின்றத இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அவ்வளவுதான். மற்றபடி கார் அப்படின்றது அழுக்காக செய்யும், தூசி வர செய்யும், இது எல்லாமே நடக்கும். சிலர்லாம் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, மேலே லைட்டா வந்து பக்கத்துல இருந்து ஏதாவது துணி உதட்டாலோ இல்லை வந்து தூசு பட்டுட்டாலோ சண்டைக்கு போவாங்க. அதெல்லாம் போகாதீங்க. நீங்க காரை எப்படி தொடச்சி வச்சாலும் உங்களுக்கு தூசு வரதாங்க செய்யும். இங்க பாருங்களேன்.
இப்போதானே மாங்க மாங்கன்னு தொடச்சாங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு தூசு வரதாங்க செய்யும், அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. அதுக்காகன்னு சொல்லி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டு கோவப்பட்டு ஃபேமிலி கூட ஜாலியா போற விஷயத்த இழந்துடாதீங்க. சரி ஓகேங்க, கார் ஓகே, லவ்வோட சுத்தம் பண்ணிட்டோம், ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு. இது மாதிரி வந்துட்டு ஒரு மணி நேரம் தான் ஆச்சுங்க. 8 மணிக்கு வந்தேன், 8:45 ஆச்சு. இப்போ இன்னும் கவர்லாம் போட்டு இன்னும் இதெல்லாம் போட்டு முடிச்சுட்டு போறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடும். ஸோ 1 மணி நேரம் கம்பல்சரி இதுக்காக ஒதுக்கணும் அப்படின்னா கார் நீட்டாக இருக்கும். நம்ம டெய்லியும் எடுக்கலைனாலும் 1 மணி நேரத்துக்கு, அதாவது ஒரு 15 நாளைக்கு ஒருக்க இதை பண்ணுங்க, கார் சுத்தமாக இருக்கும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா Subscribe பண்ணிடுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம நாளைக்கு இது போல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.